வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டிக்கு நான் ஒரு வீடியோ வந்து கொடுப்பேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நாளைக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து வந்திருக்கு. சித்திரை ஒன்னோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை மாத சஷ்டி விரதம் ரொம்பவே பவர்ஃபுல்லான சஷ்டி விரதம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சஷ்டி விரதத்தை நாளைக்கு எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சஷ்டி விரதம் வந்து நாளைக்காக இருந்தாலும் சஷ்டி வந்து இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிலேருந்து தொடங்கிடுது. அதனால் இன்றைக்கி ஈவினிங்லேருந்து நீங்கள் வந்து அசைவ உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஸோ நான் நிறைய பேர் வந்து நாளைக்கு தானே சஷ்டி விரதம், ஸோ இன்றைக்கி அசைவம் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னாலே முந்தைய நாளே நீங்கள் வந்து அசைவ உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சித்திரை ஒன்னோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திருநாளில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் தமிழ் வருட பிறப்பிற்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த மாதமும் வந்து நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை வந்து செய்யுங்க. தானம் தர்மம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, வாயில்லா ஜீவராசிக்கும் உங்களால் முடிந்த உணவை வந்து கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், காக்கைக்கு சாதம் கொடுக்கறது, தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பூனைகளுக்கு உணவு கொடுக்கறது. இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலே ஒரு சின்ன டப்பாவில் தண்ணி வச்சுருங்க. வீட்டு வாசல்லையும் வந்து சின்ன டப்பாவில் வந்து தண்ணி வச்சுருங்க. வாசலில் இருக்கக்கூடிய விலங்குகளோ ஏதோ ஒரு அனிமல் வந்து அதை வந்து குடிச்சிட்டு போகும். அதே போல் பசுமாட்டிற்கு உணவு கொடுப்பது, இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமானது எறும்புகளுக்கு உணவு கொடுப்பது. இந்த சம்மர் டைமில் வீடு முழுக்க எறும்புகளாக இருக்கும். நிறைய வந்து எறும்பு மருந்து வச்சு நம்ம அதை வந்து கொன்னுடுவோம். அதுவும் வந்து ஒரு உயிர் தான். ஸோ ஒரு உயிர் போகிற இடத்துல நிறைய உயிர்களுக்கு உணவு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நாளைக்கு எறும்புகளுக்கும் வந்து உணவு கொடுங்க. ஸோ நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜைகளை நம்ம தொடங்க போகிறோம். அதனால் வீடு க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணுறது எல்லாமே வந்து இன்றைக்கி சாயங்காலமாக வந்து நீங்கள் வந்து முடிச்சிருங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்களுடைய பூஜை வேலைகளை வந்து தொடங்குங்க. ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தொடங்குங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து செவ்வரளி மலர்களையோ அல்லது மற்ற மலர்களையோ நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க இல்லையா? ஸோ இந்த மாதம் வந்து நான் போன மாதமே இதுக்கு ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மாதமும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நந்தியாவட்டை மலர் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அதை வைத்து முருகனை வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய சாஸ்திரம். அதனால் நந்தியாவட்டையோ அல்லது பவளமல்லியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்துங்க. நெய்வேத்தியமாக ஒரு வெற்றிலைப்பாக்கு பழம் வைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா பச்சை பயிறு பாயசம் வைத்து இந்த வழிபாடை வந்து செய்யலாம். விரதமாக இருக்கக்கூடியவங்க நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்க முடியும்னா சாப்பிடாம இருந்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் மயக்கம் வரும் அப்படின்னக்கூடியவங்க லேசான உணவுகளாக வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக அரிசி பதார்த்தங்களை நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. விரதம் இருக்க முடியாதவங்க கூட நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஃபுல்லாகவே வந்து சிற்றுண்டிகளாக எடுத்துக்கும் பொழுது அந்த விரதம் இருந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு அன்னமாக ஒரு சாதமாக வந்து எடுத்துக்காமல் ஒரு தோசையாவோ ஒரு இட்லியாவோ கொஞ்சமாக அரை வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இதுவும் வந்து விரதம் தான். இல்லை முழுமையாக என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா தண்ணி மட்டும் நிறைய குடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் எதையுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் முருகருடைய சிந்தனையிலேயே இருக்கணும். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். எதுவுமே சொல்ல தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னா கூடியவங்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி 108 முறை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதலாம். எழுதும் போதும் மனசுக்குள்ளே சொல்லும் பொழுதும் முருகரை வந்து மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக எனக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்றதுக்காக நான் இந்த சஷ்டி விரதம் இருந்திருக்கேன், அதனால் நிச்சயமாக அதோடைய பலன் வந்து எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பால் பழம் எடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முழுமையான விரதங்கள் இருக்கிறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் நாளைக்கு மாவிளக்கு ஏற்றி முருகரை வந்து வழிபாடு செய்யுங்க. இதுவும் வந்து அதாவது சாதாரண நம்ம நெய் விளக்கு ஏற்றுவதை காட்டிலும் மாவிளக்கு ஏற்றும் பொழுது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே நமக்கு அந்த விரதத்தினுடைய பலன் கிடைக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இருக்க முடியாதவங்க யாராச்சும் ஒருத்தர் இந்த விரதத்தை வந்து இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகளை மட்டுமாவது தவிர்த்துட்டு இந்த விரதத்தை வந்து இருங்க. பெண்கள் வந்து மாதவிலக்கு ஆயிடுச்சு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். தொடர்ச்சியாக விரதம் இருந்துட்டு இருக்க இந்த மாதம் எனக்கு மாதவிலக்கு ஆயிடுச்சு அப்படின்னு கூடியவங்க மனதில் மட்டும் நினச்சிக்கிட்டு இந்த விரதத்தை இருங்க. நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நாளை மாலை ஏதாவது ஒரு முருகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா அங்கே வந்து ஒரு 6 நெய் தீபங்கள் ஏற்றி கொஞ்ச நேரம் முருகர்கிட்ட, முருகருடைய சன்னதி கிட்ட உட்காந்து நீங்கள் வந்து மனதார வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகர்கிட்ட நீங்கள் வந்து சொல்லலாம். சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அந்த தடையை தகர்த்து எனக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியத்தை கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் முக்கியமாக யாரையும் வந்து திட்டுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி மன வருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. இதை நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் முழுவதுமே வந்து அமைதியாக இருங்க. யார் மேலேயும் பொறாமை கொள்ளாதீங்க, யாரையும் வந்து திட்டாதீங்க, யாரையும் கோபம் கொள்ளாதீங்க. ஒரு நாள் வந்து ஒரு சன்னியாசி மாதிரி நீங்கள் வந்து இருங்க. கண்டிப்பாக பகல் தூக்கம் இருக்கக்கூடாது, கணவன் மனைவி உறவு இருத்தல் இருக்கக்கூடாது.
கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ரொம்ப உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்தாதீங்க. அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறது, அதிகமாக டிவி பார்க்குறது அப்படி இருக்கிறத விட முருகருடைய சிந்தனையிலேயே அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் இருந்து தான் ஆகணும். அதுதான் வந்து விரதத்தினுடைய முக்கியமான பலன். ஸோ தோழி, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி விரதம் சாப்பிடாம இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்பவே முக்கியமான விஷயம் எந்த அளவுக்கு உண்மையான பக்தியோடு இருக்கீங்க, எந்த அளவுக்கு அழுத்தமாக விடாமுயற்சியோடு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் வந்து அடம் பிடிச்சி இந்த விரதம் வந்து இருங்க. நிச்சயமாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதையும் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து நீங்கள் இந்த விரதம் இருங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரமே, ஏன் இந்த மாதத்திற்குள்ளாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த pregnancy ஸ்ட்ரிப்பில் 2 லைன் உங்களுக்கு வரதான் போகுது. கொஞ்சம் லேட் ஆகுது, அதுக்காக வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட்டீங்கன்னா இன்னும் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஏதாச்சும் ஒன்று கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து செவிசாய்க்க வேண்டாம். முருகரை மனதார நினைத்து இந்த விரதத்தை வந்து இருங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே ஆரோக்கியமான அழகான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை செய்கிறேன். அப்புறம் இன்னொரு தோழி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, என்னுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விரதம்ங்கிறது 4 பேருக்கு தெரிஞ்சு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மனதிலேயே சஷ்டி விரதம் வரக்கூடிய அந்த நாளில் மனதிலேயே கந்தனை மனதார நினைத்து உங்களால் எந்த அளவுக்கு அந்த விரதத்தை ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகளை தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க. புரியாத பட்சத்தில் பிரச்சனையை வளர்க்க வேண்டாம். நீங்கள் அப்படியே அதை விட்டுட்டு முருகர் மேலே உங்களுடைய மொத்த கவலையும் வந்து வச்சுட்டு நிம்மதியாக நீங்கள் வந்து இருங்க. உங்களுடைய நிலையை மாற்றி சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த தோழிக்காக நம்மளும் வந்து பிரார்த்தனை செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. நன்றி.